போலீஸ் பிடிச்சிட்டு போனதாக இருக்கட்டும், என்னைய இந்த பரம்புல அடிச்சதா கூட இருக்கட்டும். ஃபர்ஸ்ட்ல வந்து சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஒரு ஆம்பளையும் இதை ஒன்று சொல்லிக்கிறேன். madan gowri அண்ணா வந்துட்டு நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு இந்த ரெண்டு இன்சிடென்ட் என்னால் வாழ்க்கையில இன்ன வரையும் மறக்க முடியாது.
பேய் இருக்கா இல்லையா? நம்பலாமா நம்பக்கூடாது?
அப்படியே இந்த மண்டை அப்படியே பொழந்துருச்சு இவ்வளோ தூரத்துக்கு அப்படியே.
நீங்க எப்போ ப்ரோ கல்யாணம் பண்ண போறீங்க?
நானா
Welcome YouTube and subscribers. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா திருச்சிக்கு தாங்க வந்திருக்கோம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான யூடியூபர் தாங்க பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome YouTuber subscribers. இப்போ நம்ம பார்க்க போறது யார் அப்படின்னா ஒரு பெரிய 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 Ghost ஹண்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். பாப்புலரான trichy 143 அப்படிங்கிற யூடியூப் சேனலுடைய நிறுவனர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா உங்களை பத்தி நீங்க இன்ட்ரோடக்ஷன் கொடுங்க.
ஆயிடும் பெரிய யூடியூபர், பெரிய என்னென்னமோ சொன்னாரு, எனக்கே மறந்துருச்சு. பட் அவ்வளோலாம் இல்லைங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஒரு யூடியூபர். ஸோ என் பேர் வந்து ரகுமான். ஸோ நிறைய பேருக்கு இந்த ஆடியன்ஸுக்கு தெரியாதுல்ல, அதனால நான் வந்து என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். ஸோ என் பேர் ரகுமான். trichy 143ன்ற ஒரு சேனலில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு 3.5 வருஷமாக அந்த சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் Ghost வீடியோ, பேய்களை தேடி போகிறது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவு தான், உங்களோட சப்போர்ட்னால தான் இன்ன வரையும் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா உங்க ஃபேமிலியை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஆனால் ஃபேமிலி பொறுத்தளவுக்கு பெருசாலாம் பெரிய குடும்பம்லாம் இல்லை ப்ரோ. சும்மா நார்மலாக நான், அண்ணா, என் கூட பிறந்தவங்க அண்ணா இருக்காங்க, அம்மா, அப்பா வந்துட்டு நான் 9th படிக்கும் போது இறந்துட்டாரு. ஸோ அம்மா, நான், அண்ணா, இவங்க 3 பேர் தான். இப்போ ரீசெண்டாக கல்யாணம் ஆயிடுச்சு அண்ணனுக்கு. ஸோ ரீசெண்டாக இல்லை, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ வந்து அண்ணா, அண்ணி, அதுக்கப்புறம் அண்ணனோட குழந்தைங்க, அவ்வளோதான். அடுத்து போய்க்கலாமா?
கல்யாணம் தான் ப்ரோ ஞாபகம் வருது. நீங்க எப்ப ப்ரோ கல்யாணம் பண்ண போறீங்க?
நானா எல்லாருமே இதே கேள்வி கேட்டா நான் எங்கே தாங்க போவேன்? இப்போ என்னன்னா, நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு லைஃப்ல என்னது ஒரு சொந்த வீடு ஒன்று கட்டணும். ஏன்னா எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணும் போதே வீட்டில் என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கா, மாப்பிள்ளை என்ன பண்ணிருக்காரு, இது பண்ணிருக்காரு அப்படின்னு நிறைய கேள்வி. ஏன்னா பொண்ணுங்க கூட இந்த உலகத்துல வந்துட்டு வாழ்க்கையை ரன் பண்ணிடலாம் போல, ஆனால் பசங்களா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பிறந்ததுல இருந்து ஃபேமிலியை பார்த்துக்கணும், அதை பார்த்துக்கணும். இப்போ கடைசி என்ன வந்துருச்சுன்னா, அம்மாக்காக ஒரு சொந்த வீடை கட்டினதுக்கு அப்புறம் தான் என் கல்யாணம். அதனால அதுக்கான முயற்சி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
சைல்டுஹுட் டேஸ்ல இருந்து இந்த டே வரைக்கும் இருக்கக்கூடிய மெமரபிள் டேஸும் அடுத்து கோஇன்சிடென்டா நடந்தக்கூடிய விஷயங்களையும் நீங்க சொல்லுங்க.
மெமரபிள் டேஸ்னா நிறைய விஷயம் இருக்கு. நான் ஸ்கூல் படிக்கும் போது சாந்தின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணதும் ஒரு மெமரபிள் தான். அதுக்கப்புறம் என்ன சொல்றது, சின்ன வயசுல இருந்து ஒர்க்குக்கெல்லாம் போயிட்டு ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கேன்ல, அதுவும் ஒரு மறக்க முடியாது. ஏன்னா அது எனக்கு கிடைக்கலன்னா இது எனக்கு கிடைச்சிருக்காது. அது ஒரு மெமரபிள் டே தான். கோ இன்சிடென்ட்றது எங்கள் அப்பா இறந்தது தான் எனக்கு ரொம்ப கோ இன்சிடென்ட் ஆச்சு. ஏன்னா இப்போ வரையும் ஃபீல் பண்ணுறேன் மனசுல. நிறைய பசங்க அப்பாவோட இருக்கும் போது, அப்பா நான் இருக்கேனுங்கும் போது, இப்போ நம்ம கூட அவர் இல்லையே, நம்மளால அவரை பார்த்துக்க முடியலையே, அப்போ வந்து அந்த அளவுக்கு நம்ம சம்பாதிக்கலையே, இருந்திருந்தா காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுல இன்ன வரையும் அது தோணிக்கிட்டு தான் இருக்கு.
நீங்க சாந்தின்னு ஒரு பொண்ணு சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த லவ் விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது ரொம்ப கேவலமா இருக்குங்க.
சொல்லுங்க ப்ரோ.
அது எப்படி நான் சொல்ல வர்றது, ஓகே, அது எப்படின்னா நான் விளையாட்ட ஆரம்பிச்சதுதான் அந்த காதல். ஆக்சுவலி பொண்ணு இருந்தாங்க. சாரி உங்க பேர்ல யூஸ் பண்றதுக்கு நேரம் கல்யாணம் பண்ணி குடும்ப குட்டியோட இருப்பீங்க, பட் பரவாயில்ல. விளையாட்ட ஆரம்பிச்ச காதல் அது. நானும் என் ஃப்ரெண்டு ராம்கின்ற ஒரு பையனும் வந்துட்டு, நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன், நீ அந்த பொண்ணை லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். பட் எங்களுக்கு பயம் வந்துட்டனால நாங்கள் வந்து ப்ரொபோஸே பண்ணல. நான் முஸ்லீம், என் ஃப்ரெண்டு வந்து இந்து.
ம் ம்
இந்து பொண்ணு வந்துட்டு முஸ்லீம் பையனுக்கு, முஸ்லீம் பொண்ணு வந்துட்டு இந்து பையனுக்கு.
ம்
பட் அவங்களோட லவ் வந்து ஒரே வாரத்துல கட் ஆயிருச்சு. பட் நானும் சாந்தியும் மட்டும் ஒரு 8வதுல இருந்து 9வது வரையும் லவ் பண்ணோம். பட் அவங்க வீட்டுல செருப்பாட்டி அடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அது லவ்லாம் வீட்டுக்கு தரல. பட் அது மறக்க முடியாத லவ். ஏன்னா அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு அயன் கடை வச்சிருக்காரு.
ஆ okay bro.
So அந்த அயன் துணியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வரும்போது சந்துக்குள்ள நாங்களும் அவங்களும் பார்த்து, ஸோ அதெல்லாம் மறக்க முடியாது.
Ah
ஏன்னா அது இல்லாம சன் மியூசிக்ல ஓ சாந்தி சாந்தின்னு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த பாட்டுலாம் அந்த பொண்ணு போகும்போதெல்லாம் நான் போட்டு ப்ளே பண்ணிட்டே இருப்பேன்.
ah
ஸோ மறக்கவே முடியாத லவ் ப்ரோ அது.
okay bro, super bro.
first love வந்து சத்தியமா சொல்றேன், ஒரு ஒரு ஆம்பளையும் மனசுல நெஞ்சில கையை வச்சு சொல்லுங்க, அதை மட்டும் மறக்க முடியாது.
எப்படி இந்த சேனல் ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம் ப்ரோ.
ஆக்சுவலி இது நான் பிளான் பண்ணி பண்ணதுதான் ப்ரோ.
ஆ
இது வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் யாரை பார்த்தையும் வந்துட்டு இது எடுக்கணுன்ற ஒரு ஐடியா எனக்கு வரவே இல்லை. ஆனா எனக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ
நம்ம simply sarath அண்ணா, அதுக்கப்புறம் Grey wolf, இவங்க ரெண்டு பேர் தான் நான் பண்ணிட்டு இருக்கும் போது பண்ணிட்டு இருந்த ஆட்கள்.
ஆ அந்த பீரியட்ல பண்ணிரு.
ஆமா. ஆனா நான் வந்துட்டு அப்படி ஒருத்தவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்களே எனக்கு தெரியாது.
ம்
நான் வந்துட்டு கேரளால அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ
சினிமா தான் நம்மளோட வாழ்க்கை பயணமே எல்லாமே அதுதான்.
ஆ
ஸோ அப்படி பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு நாள் நைட்டு போயிட்டு ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்காக சுடுகாட்டில் உட்காந்து எழுதுனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி போயிட்டோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி போயிட்டோம். அங்கே போயிட்டு உட்காந்துருக்கோம். எனக்கு சுத்தமாக பயமே இல்லை. என்னடா சுடுகாட்டில் உட்காந்துருக்கோம் பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமாக வீடியோ எடுத்தோம்.
ம்
ஸோ வீடியோ எடுத்து அதை வந்துட்டு யூடியூப்ல அப்லோட் பண்ணேன். பட் அது என்ன ஒரே ஒரு வியூஸ் தான் வந்துருந்துச்சு. அந்த ஒரு வியூஸும் என்னால் தான் வந்துச்சு, வேற யாருமே அதை பார்க்கல.
பட் அப்பயே எனக்கு வந்து இதில் ஆர்வம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஒரு ஒரு டேரக்டருக்குள்ளேயும் ஒரு ஒரு ஆசை இருக்கும், நான் பண்ணால் இந்த சப்ஜெக்ட்குள்ளே தான் எனக்கு படம் பண்ணணும். சில பேருக்கு லவ் ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு ஹாரர் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு சைக்கோ த்ரில்லர் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு பிடிச்சதுன்னா இந்த ஹாரர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே வந்துட்டு நான் இதை பண்ணலான்னு முடிவெடுத்த போது அப்போ இதை பற்றி நிறையா தேடினேன். ஏன்னா நம்ம ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது, இதில் நிறைய விளையாட்டு விஷயங்களும் இருக்கலாம், உண்மையாக நடக்கிற விஷயங்களும் இருக்கலாம். ஏன்னா இன்ன வரையுமே அதில் வந்துட்டு எனக்கு நிறையா நடந்துட்டு இருக்கு, என்னை சுற்றியும் சரி ஃபேமிலி சரி. பட் அப்படி ஆரம்பிச்சது தான் இந்த சேனல்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகும்போது தூக்கம் வந்திருக்காது, ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்கல்ல, அது ஏதாவது இன்சிடென்ட் எதுவும் இருக்குதா?
ம் ஆமாம், அந்த மாதிரி நிறைய இருக்கு ப்ரோ. ஆனால் வந்துட்டு இது எப்படி நான் சொல்லணும்னா, எனக்கு தூக்கம் வராம நான் கஷ்டப்பட்டது கிடையாது.
ஓ
ஏன்னா இது நான் பிடிச்சி பண்றேன் இந்த வேலை. நான் நிறைய பேத்துக்கு வந்துட்டு என்னடா இந்த வீடியோ பண்ண போய் இவன் எப்படி இவ்வளோ ஹாப்பியா இருக்கான்னா நிறைய பேர் உருட்டுன்னு கூட நினைக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா உண்மையா சொல்ல போனா எனக்கு ஏதோ என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு அபண்டன் பிளேஸ் போயிட்டு வரும்போதும் என் மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டு வர மாதிரி தான் எனக்கு இருக்கும். ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த கேமரா வச்சுட்டு இந்த 3 பேர் இருக்காங்கல்ல, இப்போ வீடியோ எடுக்க வரோம்னு சொல்லிட்டு இவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஹாப்பியாக தான் இருக்கும் அந்த தருணம். அதே மாதிரி தான் எனக்கும் அங்கே போகும்போது ஹாப்பியாக தான் இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி எனக்கு எப்போ கஷ்டமா இருக்கும்னா, இது என்னைய வந்து டைரக்டா எதுவும் பண்ணாது, என் ஃபேமிலி ஏதாச்சும் பண்ணும்.
ஓ
வீட்டில் இருக்கவங்களுக்கு உடம்பு முடியாம ஆகும், அண்ணனுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ எனக்கு நிறைய எப்படின்னா டைரக்டா வந்துட்டு எதுவுமே பண்ணாது ப்ரோ. நம்மளை சுற்றி ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்டுரும்.
இதை வச்சு உங்க ஃபேமிலிக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு இருக்குல்ல, அந்த விஷயத்த எதுவும்?
அதுதான் ப்ரோ. அது எப்படி சொல்றது, இப்போ நிறைய கஷ்டங்கள், கேஷ் ரீதியாக நிறைய கஷ்டங்கள் வருது. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும்போது வீட்டில் அவங்களோட மைண்ட் செட் வந்துட்டு ஏன் இதை பண்ற, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் இதை பண்ற, நீ வந்துட்டு நார்மலாக ஏதோ வேலைக்கு போகலாம்ல இப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தான் அதெல்லாம் பேசுவாங்க, சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அதை பேச மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இதுல பயம் அதிகமா இருக்கு எங்க வீட்டில். வீட்டை பொறுத்தளவுக்கு இதுல பயம் அதிகமா இருக்கு. நிறைய பிரச்சனைகள், காசு ரீதியா வரட்டும், நிறைய கஷ்டங்களா இருக்கட்டும், எனக்கே வந்துட்டு நிறைய ஆக்சிடென்ட் ஆனதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய தடங்கள்லாம் நிறைய வருது இந்த மாதிரி.
இப்போ வந்து என்னன்னா ஹைலைட்டே இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி ஜின் ஜின் ஜின், இதுதான் எல்லாரும் கேட்கறாங்க எல்லாரும்.
ஆ ஓகே,
இந்த ஜின் வீடியோ பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது தூண்டுகோலா இது இருந்தது, பண்ணலாம், இதை பண்ணலாம், பண்ணா வந்து ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா அதுதான் மோஸ்ட்லி ஹிட் ஆகுது.
ஆமாம்
அது உங்களுக்கு ஒரு பட்டப்பேரே ஒன்று சொல்லுவாங்க, பயாசனனுக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆ.
அது எப்படி நீங்க வந்து பண்ணணும்னு தோணுச்சு?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்துட்டு சரத் ப்ரோக்கு தான் அதில் டைம் சொல்லணும். ஏன்னா சரத் ப்ரோ தான் வந்துட்டு நம்ம வந்து ஜின் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்ப கட்டத்தில் வீடியோ பண்ணிட்டு இருக்கும் போது அவர் தான் எனக்கு கால் பண்ணி, டேய் நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம்டா ஸோ அப்படின்னாரு. ஆனால் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஓகே நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாள் என்னை கூப்பிட்டு போறாரு. ஆனால் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் பிளான் போட்டாச்சு. நான் வந்துட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக ரெடி ஆகிக்கிட்டேன். தொழுவைக்க போகிறதா இருக்கட்டும், கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் தடவையாக எல்லா வீடியோ ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் ஜின்னுன்றது ஆமாம் ஸோ ரெடி ஆகி நான் போய் அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ஜின் வீடியோ என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாது.
இதான் ஃபர்ஸ்ட் நீங்க பண்றீங்க.
அவ்வளோதான், என்னால் ஒன்றுமே. அங்கேருந்து எப்படியாச்சும் வெளியே வந்துடணும், அவங்களையும் சேஃபாக கொண்டு வந்துடணும், அவங்க என்னையும் சேஃபாக கொண்டு வந்துடுவாங்க, அது ஓகே. பட் அவங்களையும் நான் சேஃபாக கொண்டு வரணுன்றதான் என்னோட மனசில் இருந்துச்சு. பட் எந்த வீடியோ பண்ணாலும் கூட ஜின் வீடியோ தான் my favourite videos.
எங்களுக்கும் அதான் bro favourite video.
Thank you thank
பேய் இருக்கா இல்லையா, நம்பலாமா நம்ப கூடாது?
எல்லாரும் இதே கொஸ்டின் கேட்டா நான் என்னப்பா பண்ணுவேன்? கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு ப்ரோ, இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஏன்னா அது எப்படி சொல்றது, இந்த பேய் படத்துல காட்டுற மாதிரி அந்த கொடூரமா அப்படியே வந்து நம்ம முன்னாடி வந்து நிப்பாங்க, அப்படியே நம்மள அடிச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நிறைய டைம் வந்துட்டு என் வீட்டுக்கே ப்ரோ, என்னோட வீட்டுல ஒரு கை வந்துட்டு போகுது கிச்சன்ல. நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், அவங்கள்ட்ட கூட இதை தான் சொன்னேன். வீட்டில் உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன் உட்காந்து. அந்த டைம்ல ஒரு 1 மணி இருக்கும். கிச்சன் கதவை திறந்து ஒரு கை மட்டும் இப்படி உள்ள வருது. நான் என்ன பண்றேன், கிச்சன்ல சவுண்டு, பாத்திரம் உள்ள ஒரு சவுண்டு, அம்மா கழுவி கவுத்து வச்சிருக்காங்க. அங்கே ஏதோ சவுண்ட் கேட்குது. நான் என்ன பண்றேன், நேரா உள்ள போயிட்டு லைட் ஆன் பண்றேன், சர்றன்னு கை வெளியே போகுது.
அப்போ
எனக்கு என்னடா இது, அங்க சுத்தி இங்க சுத்தி வீட்டுக்கே வந்துட்டில ஏடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு டவுட்டா இருந்துச்சு, ஒருவேளை திருடனா இருப்பானா. அதுக்கப்புறம் தான் நான் வந்து திங்க் பண்ணி பாக்குறேன், கை வந்துட்டு ரொம்ப கண்ணங்கரேன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு. பார் செகண்ட்ல நடந்தது வந்து என்னால அது உண்மையா பொய்யான்றது எனக்கு இன்ன வரையும் டவுட்டாவே இருக்கு ப்ரோ. ஆனா அந்த கை விட்டதுக்கான அடையாளம் வந்துட்டு அம்மா அந்த வீட்டுல குக்கருக்கான டயரை பைப்ல போட்டு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த டயர் மட்டும் ஆடிட்டு இருக்கு. அப்ப நான் பார்த்தது உண்மை இல்லைன்னா அந்த டயர் ஏன் ஆடணும்? ஸோ அறிகுறியா இருந்துச்சு.
அது உங்களுக்கு ஒரு அறிகுறியை கொடுத்துருக்கு.
இந்த மாதிரி நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன்.
ஆனா உங்களுக்கு அது பாதிக்கவும் செஞ்சிருக்குது அப்படின்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க எடுத்ததுலே மறக்க முடியாத, இனிமே இந்த வீடியோவே இனிமே பண்ணவே வேண்டாம், அந்த சேனலுக்கே இன்னும் பண்ண வேண்டாம், நம்ம வேற ஃபீல்டை பார்த்து போயிடணும் அப்படின்னு நினைச்ச வீடியோ எந்த வீடியோ ப்ரோ? உங்களுக்கு பயம் காட்டின வீடியோ?
ஓகே, ஒரு 2 வீடியோ நான் சொல்லுவேன். ஒன்று வந்துட்டு நம்ம ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், எண்டு மாடியில் நின்றுட்டு இருக்கேன். அந்த படியில தூணில் நின்றுட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு காத்து மாதிரி என்னை வந்துட்டு தள்ளது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. மேல இருந்து கீழே விழுந்தேன் தான். விழுந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும் அங்கேருந்து வெளியே போகணுன்னா கூட. எனக்கு சுயநலவே கிடையாது. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த இடத்துல என்னை காப்பாத்துனாங்க. சதாம் அண்டு கௌதம், இவங்க 2 பேர் தான் என்னை கொண்டு போய் சேர்த்து. ஸோ அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதை நிறைய பேர் ஃபேக்குன்னு சொல்லலாம், உண்மைன்னு சொல்லலாம். பட் முட்டை போடுற கோழிக்கு தானே தெரியும். ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு இன்னொரு விஷயம் வந்துட்டு, இது வேணாம், இதோட இது நிப்பாட்டலாம், இதை எண்டு காடுறா, இது வேணாம். ஏன்னா எனக்கு நான் மேலேருந்து கீழே விழுந்து உயிருக்கு ஆபத்தானதை கூட நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இதுக்கப்புறம் நான் பேய் வீடியோ பண்ணக்கூடாது, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைச்சது வந்து என்னன்னா, லாஸ்டா ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ப்ரோ, இங்கேருந்து ரொம்ப ஆசையாக கோவா கிளம்பி போயிருந்தோம். கோவாவில் ஒரு பயங்கரமான ஹோட்டல், ஒரு பிரிட்டிஷ்காரன் கட்டின ஹோட்டலு, பயங்கரமான சம பெருசு. அந்த ஹோட்டலில் நிறைய பேரை பலி கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதை கேட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். போனதுக்கப்புறம் அங்கே கோவாக்கு போய் இறங்குறோம், புயல், வெள்ளம், ஊர் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. பட் அப்பயும் விட்டுறக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் நடந்தே கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர் கிட்ட நடந்தே போய் அந்த இடத்துக்காக ஷூட் எடுக்க போயிட்டோம். போயிட்டு வீடியோலாம் எடுத்து முடிச்சிட்டேன் ப்ரோ. அந்த வீடியோலாம் முடிச்சாச்சு. அது இப்போ கூட என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. மேலே இருந்து டீம்மேட்டு வந்துட்டு 3வது மாடலேருந்து கீழே விழுந்துட்டான். அப்படியே இந்த மண்டை அப்படியே பொழந்துருச்சு, இவ்வளோ தூரத்துக்கு அப்படியே பொழந்துருச்சு. மொழி தெரியாத ஊர், யார் என்னன்னே தெரியாது. அவன் கீழே விழுந்தோடனே அவன் செத்துட்டான்னு நினச்சிட்டேன். என் வாயோட வாய் வச்சு ஊதுறான் அந்த இடத்துல. அவன் எந்திரிக்கவே இல்லை. அவ்வளோதான், அவன் இறந்துட்டான். ஏன்னா நமக்கும் ஒன்று ஆகிறதோட நம்மளை நம்பி வந்திருக்கவனுக்கு ஏதாச்சும் ஆனிச்சுன்னா அது தாங்கவே முடியாது. ஸோ அதனாலேயே வந்துட்டு இதை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தேன். பட் அந்த பையன் ஒரே வாரம் கழிச்சு மச்சான் ஷூட் எடுக்க போகலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டான். ஸோ அப்போ முடிவு பண்ணதான் மறுபடியும் ஓகே நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது ப்ரோ. இந்த ரெண்டு இன்சிடென்ட் என்னால் வாழ்க்கையில் இன்ன வரையும் மறக்க முடியாது. இதுக்கப்புறம் கூட எனக்கு இந்த மாதிரி வரலாம், ஆனால் இதுக்கப்புறம் கூட நான் இதை விட மாட்டேன். ஏன்னா உங்களுக்காக தான்.
ஜின் வீடியோ பண்றீங்க, சரத்தண்ணா தான் பண்ணணும்னு சொல்லி சொன்னாரு.
ஆமாம்,
அவரு உங்களுக்கு எப்படி அறிமுகமானாருங்கிறத சொல்ல முடியுமா? அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாமே.
நம்மள அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே போயிட்டே இருக்கும்போது அவர் ஒரு நாள் என்கிட்ட இந்த மாதிரி சொன்னார், டேய் நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம், வெயிட்டாக ஒரு வீடியோ பண்ணலாம், ஆனால் அது எப்போல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதுக்கான டைம் வரும், காத்துரு அப்படின்னாரு. நான் ரெடியாக இருந்தேன், எப்போல்லாம் வரும்னு ரெடியாகவே இருந்தேன். அப்போ ஒரு நாள் கால் வந்துச்சு, அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட. அதுக்கான நேரம் வந்துச்சு, சடனாக கிளம்பி போனோம், போய் வீடியோ எடுத்தோம். பட் அதோட சக்ஸஸ் இன்ன வரையும் நீங்கள் எப்படா அடுத்த வீடியோ போடுவீங்கன்னு காத்திருக்கிறீங்க, அதுக்கு அவர் தான் காரணம்.
நாங்களும் கேட்கணும் ப்ரோ, எப்போ ப்ரோ அடுத்த வீடியோ போடுவீங்க?
அடுத்த வீடியோ வரும் ப்ரோ, கூடிய சீக்கிரம் ப்ரோ.
கண்டிப்பா
நம்ம சேனல்லையும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம், சரத்தண்ணா சேனல்லையும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் வரும்.
உங்க சேனலை பார்த்து நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வராங்க, இதை பண்ணணும்னு ஆர்வம் பண்ணி வராங்க. இவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கைடன்ஸான விஷயம் இது எவ்வளோ நல்லது அல்லது ஆபத்து அப்படிங்கிறத நீங்க ஒரு 2-3 விஷயங்கள் நீங்க சொல்லலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து நான் பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்டா இவன் பண்ண வேணாம்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் அவ்வளோ ரிஸ்க் இருக்குது. நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், நீங்கள் ஆரம்பித்து உங்களால் முடிஞ்ச கண்டென்ட்டை கண்டிப்பாக போடுங்க. பேய்க்குள்ளே நீங்கள் வர வேணான்ற சொல்கிற ஒரே காரணம் என்னென்னா, உங்களை நினச்சி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம எடுக்க போகிற இடம் வந்துட்டு நம்ம க்ரீன் மேட்லேயோ இல்லை ஒரு ஸ்டூடியோலேயோ அந்த மாதிரிலாம் போய் நம்ம எடுக்கலை. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு அபேண்டன் பிளேஸுக்கு போகிறோம். அந்த அபேண்டன் பிளேசஸ் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, எப்போ இடிஞ்சு விழுவுன்றது தெரியாது. அந்த இடத்துல போலீஸ்காரங்க வருவாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது மூலியமா எக்ஸாம்பிள் வந்துட்டு போலீஸ் பிடிச்சிட்டு போனதா இருக்கட்டும், என்னைய இந்த பரம்புல அடிச்சதா கூட இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய ரிஸ்க் இருக்கு. இதை ஏன் நான் சொல்றேன்னா, பட்டவன் நான் சொல்றேன், இதுல உயிருக்கே ஆபத்து இருக்கு, கண்டிப்பா இருக்கு. உங்களால பாத்துக்க முடியும். நீங்க பத்திரமா இருப்பீங்கன்னா நீங்க இதுல வரலாம். பட் உங்களால யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு தனியாவே உங்களால எல்லாமே பண்ண முடியும். ஆல் the பெஸ்டா. தூங்காதீங்க, வீட்டுல சும்மா படுத்து, உங்களாலே முடியும், கண்டிப்பா வாங்க.
உங்க யூடியூப் சேனல் வச்சு அடுத்த கட்ட முயற்சியா மூவ் பண்றதா என்ன?
ஸோ இப்போ அடுத்த கட்ட முயற்சியாக வந்துட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த படம் கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா இதுதான் எனக்கு ஆசையே. நான் இந்த யூடியூப்ல வந்த காரணம் என்னன்னா இதுதான். ஏன்னா நான் ஒரு ஒரு சின்ன வயசுலேருந்தே என்னோட ஆசை, கனவு எல்லாமே வந்துட்டு சினிமா தான். சினிமாக்குள்ளே எப்படியாச்சும் போகணும், அதில் நம்ம ஃபேஸ் தெரிஞ்சிடணும், ஒரு ஹீரோ ஆகிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் நம்ம வந்து திரையில தெரியணுன்ற ஒரு ஆசை. பட் அதுக்காக ட்ரை பண்ணி இப்போ ஹாப்பி. ஸோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நல்லா இருக்குன்னு இல்லைன்றதை நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
இல்ல பிக் சப்போர்ட் அப்படின்னா எதை நீங்க சொல்லுவீங்க? ஃபேமிலியா, ஃப்ரெண்ட்ஸ் சைடா, இல்ல ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டுமே சேர்ந்தா?
கண்டிப்பா இதில் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் யாருன்னா அம்மா தான் ப்ரோ. அம்மா, அதுக்கப்புறம் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி தான். ஏன்னா அம்மா வந்துட்டு என்னை ஃப்ரீடமாக வந்துட்டு நீ போ உன்னால் முடியும். ஏன்னா அம்மா எப்பயுமே எனக்கு மோட்டிவேஷன், பெரிய மோட்டிவேஷன். அம்மாவுக்கு அப்புறம்னா என் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எனக்கு வந்துட்டு நான் கஷ்டப்படும் போதும் சரி, நான் வந்துட்டு இப்போ நல்லா இருக்கும் போதும் சரி, எல்லா டைம்லையுமே எனக்கு கூட வந்திருக்காங்க. முக்கியமாக வந்துட்டு என் உயிர் நண்பன் சதாம், இந்த இடத்துல சொல்லாமல் இருக்க முடியாது. அவனோட கஷ்டம் வந்துட்டு அது சொல்லவே வார்த்தை இல்லை. எப்பயுமே எனக்கு ஒரு தூணா நின்று, மச்சான் நீ பண்றா நான் இருக்கிறேன்டா, எப்படி எங்கள் அம்மாவோ அதே மாதிரி அவனும். ஸோ அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஜமாலு, அதுக்கப்புறம் எல்லாருமே டீம்மேட்ஸ் பிரவீன், அதுக்கப்புறம் சத்திவேல், ஜாக்கீர், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பேர் சொல்லணும் கோச்சிக்காதீங்கடா, ஏகே, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தனால மட்டும்தான் இந்த சேனலை இன்ன வரையும் என்னால் ரன் பண்ணிட்டு இருக்க முடியுது. ஸோ அதுக்கெல்லாம் மேலே நீங்கள்
அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, நீங்க அவங்களுக்கு, அவங்க அவங்கள பத்தி சொல்லுவாங்க, அப்படி நீங்க தான் சொல்லிக்கோங்க.
நீங்க இங்கேயே சேஃபா இருங்கடா, நான் போய் பார்த்துட்டு வரேன். பட் அவனுக்கு என்னன்னா, அவனை நம்பி வந்திருக்கோம், நமக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அந்த ஒரு இதில் வந்து கரெக்டாக இருப்பான்.
இவங்கெல்லாம் பொக்கிஷம். ஏன்னா இவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா வீட்டில் என்ன தானே செருப்பு அடிப்பாங்க. அந்த காரணத்துக்காக தான் உங்களை சேவை பார்த்துக்கிறேன், இல்லைன்னா இல்லை.
ஒரு ஃப்ரெண்டா, டேய் இதை பண்ணாத, இங்க போகாத, வேண்டாம்டா, நான் ஏதோ வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் போக வேண்டாம்னு நினைக்கிறேன், நீயும் போகாதடா அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு வீடியோ இது பண்ணிட்டு நீங்க சொன்னது உண்டா?
நான் என்ன சொல்லுவேன்னா, வீடியோ பண்ணு, பட் நீ அடுத்தவங்க சேஃபை எந்த அளவுக்கு பார்க்குறியோ உன் சேஃபையும் பாரு. பட் அதுதான் நீ பண்ண மாட்டேங்கிற. உன்னை நம்பி நாங்கள் இருக்கோம், பட் உன்னையும் நம்பி இத்தனை பேர் இருக்காங்கல்ல, பட் அவங்களுக்காகவாவது நீ கொஞ்சம் பாரு அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பேய் வீடியோ எடுக்கலாம் மச்சான், நம்ம சீக்கிரம் பேய் ஆயிடக்கூடாது, அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு ரிஸ்க் கம்மி பண்ணிக்க அப்படின்னு சொல்லுவேன்.
அதுதான்
நீங்க ஒரு யூடியூபர் ப்ரோ, உங்களுக்கு பிடிச்ச யூடியூப் சேனல்னா எது?
ஸோ அது நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. ஸோ எல்லார் வீடியோவும் நான் பார்ப்பேன். பட் முக்கியமாக யார் வீடியோ பார்ப்பேன்னா என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே தெரியும், ஏன் சரத்தனா கூட தெரியும், மதன் கௌரி அண்ணா. ஸோ மதன் கௌரி அண்ணா வந்துட்டு எவ்வளோ பிடிக்கும்னா ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து எனக்கு இன்னொரு அம்மா அம்மா அந்த மாதிரி. ஏன்னா நைட்டு வந்துட்டு அவர் வீடியோ போடாமல் நான் தூக்கம் வராது எனக்கு, அது பழகிருச்சு, வியாதியே என்னன்னே தெரில. ஸோ இதை ஒன்று சொல்லிக்கிறேன், மதன் கௌரி அண்ணா வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச காரணத்தினால நான் ஒரு யூடியூபர், அவர் எப்படியாச்சும் பார்க்கணும் மீட் பண்ணணும்லாம் நினச்சிருக்கேன். நான் வந்துட்டு அவருக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டேன், ப்ரோ மதன் கௌரி ப்ரோ, நான் எனக்கு ரீப்ளே பண்ணல, நீங்கள் நான் பேசுகிற சத்தம் உங்களுக்கு கேட்கல, நான் பேச சத்தம் கேட்குற அளவுக்கு நான் வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு. பட் அதே மாதிரி மதன் கௌரி அண்ணா வந்துட்டு என்கிட்ட பேசினாரு. ஸோ அது வந்து சரத்தனா தான் எனக்கு என் பர்த்டே எனக்கு விஷ் பண்ணாரு. ரொம்ப ஹாப்பி ப்ரோ. மதன் கௌரி அண்ணா பார்த்துக்கோங்க, அடுத்த இன்டர்வியூ கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விஜய்க்கு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு நான் வந்து கடவுள்கிட்ட ப்ளே பண்ணிக்கிறேன். அவர் ரீசன்ட் வீடியோ சொல்லியிருந்தார்.
ஆமா ஆமா,
ஆமாம், இது நிறைவேற்றுனீங்கன்னா அது நிறைவேறதுக்கு மக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க.
thank you bro, ரொம்ப ரொம்ப thank you. ஒரு பிக்கஸ்டான ஒரு கேள்விண்ணே, இப்போ வந்து ஒரு ஹாண்டடான பிளேஸ் நீங்க போனீங்க, இப்போ ஒரு சைக்கோ அங்க இருந்தான், பேய்க்காக நீங்க போனீங்க, ஆனா சைக்கோ அங்க இருந்தான், அவனை சம்பவம் பண்ணீங்கல்ல, அந்த விஷயத்த எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணீங்க
ஓகே ப்ரோ. ஆமாம். ம் ஆமாம். ஆஹா. எப்படின்னா அது ஒரு கட்டடம். அந்த கட்டடம் எப்படின்னா உள்ள எப்படின்னா அது ஒரு காம்பவுண்ட் சோறு. அந்த காம்பவுண்ட் சோறு வந்துட்டு ரொம்ப ஹைட்டு. உள்ள வந்து ஏறி குதிச்சு போகணும். உள்ள போயிட்டோம், வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், எதுவுமே எங்களுக்கு எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல. சரி ஓகே ஜாலியாக எடுத்துட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய லேடிஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் வந்து அங்கே கிடச்சி. அப்போ தான் எனக்கு டவுட் வந்துச்சு, ஓகே இங்கே எவனோ இருக்காண்டா அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. சரி இதுக்கு மேலே இங்கே என்னதான் ரிஸ்க்கு, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே அந்த ஜம்ப் ஆகி நாங்கள் வெளியே போகிறோம். போகும்போது யாரோ ஒருத்தவங்க அந்த கட்டையில மேலே ஏறி குதிக்கிறாங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. சதாம்லாம் ரொம்ப பயந்துட்டான். எப்படியாச்சும் அவனை அங்கேருந்து வெளியே கூட்டு போகணும், நம்ம பயந்துட்டோம்னா அவனுக்கு வீக் ஆகிற மாதிரி தெரிஞ்சிருவோன்ற காரணத்தினால ஓரளவுக்கு நான் பயப்படாம எப்படி அங்கேருந்து வந்தது எனக்கு இன்ன வரையுமே வந்துட்டு ஒரு அது லைஃப்ல மறக்கவே முடியாது ப்ரோ. அந்த மாதிரி ஒரு கொடூரமான உயிரை கூடுன்றான் ப்ரோ, ஏதோ ஒரு பாக்கெட் தயிர் பாக்கெட் கூடுன்ற மாதிரி. சின்ன பையன் தான் அவன், ஏதோ ட்ரக்ஸு கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்ட பையன் மாதிரி இருந்தான். பட் இப்போ ஓகேன்னு தான் நினைக்கிறேன் அவன்.
சொல்லிட்டீங்க. இதோட டைரக்டர் அண்ட் டீம் இதை பத்தி கொஞ்சம் சொல்லலாமா?
இன்னும் படம் முடியல. ஸோ இது ஒரு ஹாரர் சப்ஜெக்ட் ப்ரோ, உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும்.
ஹீரோ வந்து யாரு, என்ன இது அப்படிங்கிறத.
வாய்ப்பை வாங்கி கொடுத்த சரத்தனாக தான் நான் டைம் சொல்லணும். நம்பிக்கை வச்சிருந்தார் என் மேல, நீ நல்லா பண்ணுவாடா அப்படின்னு சொல்லிட்டு. டேரக்டர் ஸ்ரீகண்ணன். ஸோ நல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது நல்லா பண்ணியிருக்கோம் இல்லையான்றதை நீங்கள் பார்த்து சொல்லுங்க, நாங்கள் சொல்லக்கூடாது.
வருங்கால ஹீரோ ஆகிறதுக்காக என்னாலையும் எங்களோட டீம் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
ஐயோ கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துட்டு நம்ம நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ட்டையும் பகிர்ந்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப நன்றிடா.
அண்ணனை பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல பிடிக்க முடியாது, அதான் டே டைம்ல பிடிச்சிருக்கிறோம்.
ஸோ thank you தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா நிறைய கொஸ்டின்ஸ் தங்கமாக கேட்டான் பையன். ஸோ ரொம்ப நல்லா பேசுனடா. அடுத்தடுத்து நீ மேலும் மேலும் முன்னுக்கு வரணும், உன் டீமும் சேர்ந்து முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். பட் விடாமல் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களை இன்னும் மேலே போய் நான் பார்க்குறேன். லைஃப் is war celebrity சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த கீழே இருக்கு பாருங்க பெல் பட்டன், டங் டங் தட்டி விட்டுக்கோங்க.
Thank you bro, thank you bro, ரொம்ப ரொம்ப thank you bro.
Thank you, thank you, thank you.
Okay guys, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Bye bye, see you.
Tata, love you, bye.